أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் உங்கள் முன் சிறிது நேரம் மறுமையை பற்றி கூற வந்துள்ளேன் இன்ஷா அல்லாஹ். கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹு தஹலல் ஜன்னத. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்குமோ அவர் சொர்க்கம் புகுருவார். யஜூஜ் மௌஜூஜ் உங்களுக்கு தெரியுமா? யஜூஜ் மௌஜூஜ் வந்து ஒரு கொடியவங்க. அவங்க ரொம்ப அக்கிரமம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. அவங்க வகையில் வந்து மூணு பேர் இருக்காங்க. முதல்ல வந்து ஒருத்தவங்க வந்து பனை மரம் அளவு ஹைட்டாக இருப்பாங்களாம். இன்னொருத்தவங்க வந்து ஒரு சாண அளவு தான் இருப்பாங்களாம். இன்னொரு வகையினர் வந்து ஒரு அடி அளவு தான் இருப்பாங்களாம். இவங்க இவங்களை சுற்றி எப்பயுமே இரும்பும் செம்பும் தான் இருக்குமா. இவங்க டெய்லியும் வெளியில் வர முயற்சிக்கிட்டே முயற்சி செஞ்சுட்டே இருப்பாங்களாம். ஆனால் ம மறுமை நாள் வர்றதுக்கு சமீபத்தில் தான் வருவாங்களாம். தஜ்ஜால் இவனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தஜ்ஜால் வந்து நான் தான் கடவுள் என்று மக்களை ஃபுல்லாக வழிகெடுப்பவன். இவன் வழி தவறிய மக்கள் ஃபுல்லாக இவங்க பின்னாடி போயிடுவாங்க. அல்லாஹ்வின் ஈமான அச்சம் கொண்டவங்க அல்லாஹ் பின்னாடி போயிடுவாங்க. இதெல்லாம் நடக்கிறப்ப ஒரு நாள் வந்து ஒரு குளிர் ஏற்படுது. அப்போ வந்து முஸ்லீம்களுக்கெல்லாம் ஃபுல்லாக ஜலதோஷம் பிடிக்கிறது. காஃபிர்களுக்கு வந்து ரொம்ப துன்பம் ஏற்படுது. இது தொடர்ந்து நாற்பது நாள் ந நடைபெறுது. அப்புறம் பக்ரீத் இருக்குல்ல, பக்ரீத்துக்கு அடுத்த நாள் வந்து ஒரு இரவே மூணு இரவு மாதிரி இருந்துச்சாம். மக்கள் விலங்குகள் ஃபுல்லாக ரொம்ப துயரம் பட்டாங்களாம். அப்போ அடுத்த நாள் எப்பயுமே கிழக்குல தானே சூரியன் உதிக்கும், அன்னைக்கு மட்டும் மேற்குல உதிச்சுச்சான். அடுத்த நாள் திரும்பியும் கிழக்குலயே உதிக்க ஆரம்பிச்சிருச்சான். அடுத்த நாள் கௌஃபத்துல்லால வந்து ஒரு சபா மர்வா மலை கேள்விப்பட்டிருக்கீங்களே, அந்த மலை வந்து இரண்டா பிளந்து அதுலேருந்து ஒரு பிராணி வந்து இந்த உலகம் ஃபுல்லாக போய் முஸ்லீம் யாரு கேஃபிர் யாருன்னு அடையாளம் போட்டு வந்துருமா. இது நடக்கிறப்ப ஒரு பெரிய புயல் வருது. அப்போ நல்லடியார்கள் ஈமான் கொண்ட மக்கள்லாம் ம மரணிச்சுறாங்க. அப்போ காஃபிர்களின் ஆட்சி ஆயிருது. அல்லாஹ்வின் வீடான கௌஃபத்துல்லாவை இடிச்சு அங்கு சிலை வணக்கம் தோன்றியது. குர்ஆன்லாம் காகிதமாக ஆகிறது. அப்போ யமன் நாட்டில் ஒரு பெரிய வெப்பம் ஏற்பட்டோனே சாம் நாட்டு யமன் நாட்டில் உள்ள மக்கள் ஃபுல்லாக சாம் நாட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ சூர் ஊதப்படுது. அப்போ எல்லா எல்லா மக்களும் ம மரணிச்சிடுறாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்னீங்களே தஜ்ஜால், அவனை வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இந்த உலகத்தில் இறங்கி அவன் அவனுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் ச சண்டை நடந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து தஜ்ஜாலை கொன்றுவாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் நிறைய அமல்களை செய்து சொர்க்கத்திற்குள் நுழையக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் அல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.